நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு மிதுனம், விருச்சிகம், இந்த இரண்டு ராசிகளுமே திருமண வாழ்க்கையில் எந்த அளவுக்கு இம்பேக்ட் பண்ணும் அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். திருமணம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு முக்கியமான இடங்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்னவாக இருந்தாலும் நவாம்சத்தை நம்ம தீர்மானிப்போம். இதுலேயுமே இந்த மூணாம் பாவம் அப்படிங்கிறது மிதுன ராசியாக வரும். இல்லை உங்களோட ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் மிதுனத்தையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன் மிதுனம் அப்படின்னு சொல்லும்போது தகவல் தொடர்பு, ஒருத்தரோட வீரியம் தைரியம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போது திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும்போது இரண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அந்யோன்யத்துக்கான ஒரு தகவல் தொடர்பு, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு உடல் பரிமாற்றம் இல்லை மன பரிமாற்றத்துக்கு இந்த மெசஞ்சர் தகவல் அப்படின்னு சொல்லும்போது மிதுனம் கட்டாயமாக முக்கியத்துவம் கொடுக்கும். மிதுனம் வெறும் தகவல் மட்டும் இல்லை, அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இணைப்புகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டாவது, அவங்களுக்குள்ள ஒத்து போகும்போது அது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஒத்து போகலைன்னா அந்த இடத்துல மாற்றத்தை தரும். தான் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது தான் இந்த மிதுனத்தோட ஒரு அமைப்பு. அப்போ மாற்றம் அப்படின்னு சொல்லும்போது இதே மூணாம் பாவம் தான். திருமண வாழ்க்கைக்கு ஒரு முயற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இதே மூணாம் பாவம் தான். இதுக்கு எட்டாம் பாவம் 6 8 அப்படிங்கிற அமைப்பில் விருச்சிகம் வரும். காலபுருஷனோட எட்டாம் பாவம். அப்போது விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லும்போது உடல் ரீதியான ஒரு இன கவர்ச்சி அப்படின்னு சொல்லலாம், இல்லை அவங்களுடைய உடல் தேவை அப்படின்னு சொல்லலாம். இது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற தாம்பத்தியம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் எட்டாம் பாவங்கிறது தன் தாரத்தோட வாழ்க்கை, ஃபேமிலி, குடும்ப அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுக்கு ரெண்டுக்குமே அப்போது ஒரு லக்னத்திலிருந்து மூணாம் பாவம் எட்டாம் பாவம், மிதுனம் மூணாம் பாவத்தையும் எடுத்துக்கணும், இல்லை எட்டாம் பாவத்தையும் எடுத்துக்கலாம். இதில் மிதுனம் அப்படிங்கிற ஒரு ராசியை எடுத்துக்கலாம், விருச்சிகம் அப்படிங்கிற ஒரு ராசியை எடுத்துக்கலாம். இந்த ராசியில் எங்கேயாச்சும் பாப கிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது முதன்மையாக பண்பு அப்படிங்கிறது ராகு கேதுக்கு எடுத்துக்கணும். ஏன்னா ராகு கேதுக்கு ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு கிரகங்களுடைய தொடர்பு இருந்துகிட்டே தான் இருக்கும். ராகு கேது உங்களோட லக்னம், லக்னாதிபதியும் கட்டாயமாக ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு இருந்துகிட்டு தான் இருக்கும்.
அப்போ இந்த மூணாம் பாவம் எட்டாம் பாவத்தில் ராகு கேத்தோட தொடர்பு இருக்கும்போதும் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கு, இப்போ நம்ம ஏதோ ஒரு பேசுகிறோம் அப்படின்னு சொல்லும்போது வாழ்க்கை துணைக்கு புரியணும், வாழ்க்கை துணை ஏதோ ஒன்று சொல்லும்போது நமக்கு புரியணும், இல்லை நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு உணர்வு புரிதல் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். வெறும் தகவல் புரிதல் அப்படிங்கிறது இல்லாமல் அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு மன ஒற்றுமை அப்படிங்கிறதுக்குமே இந்த மிதுனம் அப்படிங்கிறது இருக்கணும். ரெண்டாவதாக நம்ம இந்த விருச்சிகங்கிறது எதையுமே நிரந்தரமாக எதையுமே தனக்குள்ளே வைக்காத ஒரு ராசிங்கிறது தான் இந்த விருச்சிகங்கிறது. விருச்சிகங்கிறது யாரோட கட்டுப்பாட்டிலையும் இருக்காது. அப்போ இந்த இடத்துலையுமே ராகு கேதோட தொடர்போ இல்லை சனி செவ்வாய் இதில் ஏதோ நீச்சம் பெற்ற கிரகங்கள், வெறும் ஒரு பாப கிரகம் இருக்கிறதுனால தவறு இல்லை. அதுலேயும் நீச்ச கிரகங்களோ இல்லை வக்கரம் பெற்ற கிரகங்களோ இருக்கும்போது அந்த இடத்துல மாற்றி அமைக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ அவங்களோட திருமண வாழ்க்கையில் நிறைய அந்த ரிலேஷன்ஷிப்பு அந்யோன்யம் உடல் ரீதியாக இருக்கட்டும் மன ரீதியாக அப்படின்னு சொல்லும்போதும் இந்த மூணாம் பாவம் எட்டாம் பாவத்துக்கும் ஒரு தொடர்பு இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ ஒருத்தரோட ஜாதகத்தில் ராசி கட்டத்துலேயும் பாருங்கள், இல்லை நவாம்சத்துலேயும் பாருங்கள், இந்த மிதுனம் விருச்சிகம் இந்த சைக்கலாஜிக்கலாக அவங்களோட ஆழ்மனம் அப்படின்னு வரும்போது விருச்சிகம் வரும். அது தகவல் தொடர்பு அப்படின்னு வரும்போது வெளி உலகத்து கூட இருக்கிற அந்த புரிதல் அப்படிங்கிறதுக்கு மிதுனம் வரும். இந்த ரெண்டு ராசிகளுமே நீச்சமோ வக்கரமோ ராகு கேதோட பகை கிரகங்களோட தொடர்பு இருக்கும்போது அவங்களோட திருமண வாழ்க்கையில் அந்த ஒரு மூணாம் பாவங்கிற வீரியஸ்தானம். அப்போ அவங்களுக்குள்ள ஒரு இன்டிமேசிக்கான ஒரு ஆரம்ப முனைங்கிறது இந்த மூணாம் பாவம் தான் கொடுக்கும். அப்போ அதுவுமே அவங்களுக்குள்ள வீரியத்தன்மை குறைவாக இருக்கும். அப்போ அந்த வீரியத்தன்மையோட இம்பேக்டு உடல் ரீதியாக எந்த அளவுக்கு லாங்கிட்டிவிட்டி, எந்த நேரத்துக்கு எந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள ஒரு அந்த மகிழ்ச்சியான நேரம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது இந்த விருச்சிகம்தான் தீர்மானிக்கும். அப்போ விருச்சிகத்தில் ஏதாச்சும் ஒரு பாபகிரகங்கள் இருக்கும்போது அவங்களுக்குள்ளே இருக்கிற தாம்பத்தியம் இல்லை உடல் ரீதியான ஒரு இனக்கவர்ச்சி சந்தோஷம் எல்லாமே ரொம்ப நேரத்துக்கு ஒத்துழைக்காது. அப்போ ஒருத்தருடைய உடல் தேவையை இல்லை உடல் உணர்வுகளை இன்னொரு புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்போது மனதையும் புரிந்து கொள்ள வேண்டும், உடல் ரீதியான உணர்வுகளையும் புரியணும் அப்படிங்கிறதா. இதுக்கு ரெண்டுக்குமே மூணாம் பாவம் எட்டாம் பாவம் மிதுனம் விருச்சிகம், இந்த இரண்டு ராசிகளும் டைரெக்டாக தொடர்பில் இருந்துகிட்டே தான் இருக்கும். இது ராசி கட்டத்துலையும் பார்க்கலாம், நவாம்சத்துலையும் பார்க்கலாம். இதுதான் உங்களோட திருமண வாழ்க்கைக்கு மறைவாக, டைரெக்டாக இல்லை, மறைவாக கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய டைரெக்டாக இருக்கக்கூடிய லிங்கு இந்த இரண்டு பாவங்கள் தான். நீங்களும் ஆய்வு பண்ணி பாருங்கள். அதோடைய ஃபீட்பேக்கு இந்த வீடியோ கீழே நீங்கள் பதிவு பண்ணுங்கள். நம்ம மீண்டும் இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை நம்ம தொடர்ந்து சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக.